இப்போது நாங்கள் பார்ப்போம், மனக்கட்டுப்பாடு என்பது என்னது? இதுவும் நோன்புடைய ஒரு தூண். எவ்வாறு நாங்கள் சாப்பிடுவதனையும் தாகித்திருப்பதனையும் சாப்பிடாமல் இருப்பதனையும் தாகித்திருப்பதனை முறித்தால் எவ்வாறு நோன்பு முறியுமோ அதே போன்றுதான் இதுவும். அதாவது நான் நோன்பு பிடித்திருக்கிறேன், பகலில் சாப்பிட்டால் நோன்பு முறிந்துவிடும், பகலில் தண்ணீர் குடித்தால் நோன்பு முறிந்துவிடும். நோன்பை முறிக்கக்கூடிய கர்மங்கள் என்று சொல்வது உடம்போடு சம்பந்தப்பட்ட கர்மங்கள் மாத்திரம்தான் என்று ஓரளவுக்கு அதுக்கு கூட அழுத்தம் கொடுத்து நாங்கள் விளக்கி இருக்கிறோம். ஆனால் விளங்கி இருக்கிறோம். ஆனால் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி விளக்கவில்லை. அதனோடு எவ்வாறு உடல் கட்டுப்பாடுகளோடு இருப்பது அத்தியாவசியம் அவசியமோ, அந்த உடல் கட்டுப்பாடுகளை மீறினால் எவ்வாறு நோன்பு முறிந்து விடுமோ அதே போன்றதுதான் இந்த மனக்கட்டுப்பாடும் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதற்கு நாங்கள் ஓரளவு கொஞ்சம் விளக்கமாக பார்ப்போம். ஏனென்றால் அது மறக்கப்பட்ட ஒரு கருத்து. மௌலானா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்ற இந்த ஹதீஸை பாருங்கள். சௌமு ஷஹ்ரி சபர், பொறுமையின் மாதத்தில் நோன்பு பிடிப்பது. பொறுமையின் மாதம் என்றால் ரமலான் மாதத்தை தான் ரசூலுல்லாஹ் பொறுமையின் மாதம் என்று சொல்கிறார். ஏன் பொறுமையின் மாதம் என்று சொன்னார்கள் என்றால், அந்த நோன்பு என்பது சகிப்பு தன்மையை தரும், பொறுமையாக இருக்கிற உணர்வை தரும். ஒரு மனிதன் பசித்திருந்தாலும் அதனை சகித்துக் கொள்ள வேண்டும், தாகித்திருந்தாலும் அதனை சகித்துக் கொள்ள வேண்டும். ஒருவர் சண்டைக்கு வந்தாலும் பிரச்சனை பட வந்தாலும் இன்னி சாயிம் இன்னி சாயிம், நான் நோன்பாளியாக இருக்கிறேன் சொல்லி அதனை விட்டு அவன் ஒதுங்கிக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் நோன்பை பற்றி நாங்கள் விளங்கி இருக்கிறோம். இந்த பின்னணியில் தான் ஷஹரு சபர், அதாவது பொறுமையுடைய மாதம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். பொறுமையுடைய மாதத்தில் நோன்பு பிடித்து சலாசத்தி ஐயாமின் மின் குல்லி ஷஹர், ஒவ்வொரு மாதத்திலும் 3 நாட்களில் நோன்பு பிடித்தால், அதாவது 13, 14, 15, ஒவ்வொரு மாதத்திலும் ஐயாமுல் பீத் என்று சொல்லக்கூடிய அந்த 13, 14, 15, 15ஆம் நாட்கள், இந்த 3 நாட்களில் நோன்பு பிடித்தால் யுத்ஹிபுன வஹர சத்ர், உள்ளத்தில் இருக்கின்ற கசடுகளை அவை நீக்கிவிடும். உள்ளத்தில் இருக்கிற பொறாமை, உள்ளத்தில் இருக்கிற குரோதம், உள்ளத்தில் இருக்கிற வெறுப்புணர்வு, உள்ளத்தில் இருக்கிற பெருமை, இந்த உணர்வுகளை நீக்கக்கூடியதாகத்தான் நோன்பு அமைந்து காணப்படுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸ்லே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அஸ்ஸியாமு ஜுன்னத், நோன்பு என்பது ஒரு கேடை. அதற்கு 2 கருத்து. ஒன்று, மறுமை நாளில் நரகத்தை விட்டு பாதுகாக்கின்ற ஒரு கேடயம் தான் நோன்பு. இரண்டாவது, உலகத்தின் போது எங்களை துன்பங்கள் பாவங்களிலிருந்து பாதுகாக்கின்ற ஒரு கேடயம்தான் நோன்பு. எனவே பாவங்களிலிருந்து பாதுகாப்பதாக நோன்பு ஒரு கேடயமாக அமையாவிட்டால் அது ஒரு உண்மையான நோன்பு அல்ல என்பதனைத்தான் நாங்கள் புரிந்து கொள்கிறோம். இந்த கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி நேரடியாக வழங்கப்படுத்தினார். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ருப்ப சாயிமின் லைஸ லஹு மின் சியாமிஹி இல்லல் ஜூ. நிறைய நோம்பாளிகளை பொறுத்தவரையில் அவர்களுக்கு நோன்பு நாள் கிடைத்தது பசித்திருந்தது தவிர வேறொன்றும் இல்லை. நிறைய நோம்பாளிகளை பொறுத்தவரையில் அவர்களுக்கு நோன்பு நாள் கிடைத்தது பசித்திருப்பது தவிர வேறு எதுவும் இல்லை, பசித்திருந்தது மாத்திரம்தான் மிச்சம். மேலும் ரசூலுல்லாஹ் ஒரு பாவத்தையே சொல்லி ஒரு பாவத்தையே விளங்கப்படுத்தி காட்டி அதிலிருந்து அதனை விளங்கப்படுத்தினார்கள். மல்லம் யத கவுல ஜூர் வல் அமல பிஹி ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபீ அன் யத தஆமஹு வ ஷராபஹு. யார் பொய் சொல்வதனையும் பொய்யான வார்த்தையை பாவிப்பதனையும் பொய்யாக செயற்படுவதையும் விடவில்லையோ அவன் தாகித்திருக்க வேண்டும், அவன் சாப்பிடாதிருக்க வேண்டும் என்ற தேவை அல்லாஹ்வுக்கு கிடையாது. பொய் பேசுவதையும் பொய்யாக செயற்படுவதனையும் யார் விடவில்லையோ அவன் தாகித்திருக்க வேண்டும், அவன் பசித்திருக்க வேண்டும் என்ற தேவை அல்லாஹ்வுக்கு கிடையாது. எனவே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், தாகித்திருப்பதும் பசித்திருப்பதும் மட்டுமல்ல நோன்பு. ஒருவர் பாவ செயல்களில் ஈடுபட்டால் அவர் நோன்பு இல்லாதவர் தான். நிறைய பேர் நோன்பு அப்படித்தான் இருக்கிறது. அவருடைய நோன்பு பசித்திருந்தது தவிர வேறொன்றையும் அவருக்கு தரவில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். எனவே இதனுடைய பொருள் என்னவென்றால் பாவங்கள் நோன்பை முறிக்கும். இதனுடைய பொருள் என்னவென்றால் பாவங்கள் நோன்பை முறிக்கும். எவ்வாறு தண்ணீர் குடிப்பது நோன்பை முறிக்குமோ, எவ்வாறு சாப்பிடுவது நோன்பை முறிக்குமோ, அதே போன்று கோல் சொல்வது, பிறர் மீது பொறாமைப்படுவது, இன்னொரு பாவத்தை செய்வது, வேறொரு பாவத்தை செய்வது, களவாடுவது, இப்படி ஏதாவது பாவங்களை செய்வது, இந்த பாவங்கள் நோன்பை முறிக்கக்கூடியதாக அமையும் என்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸினூடாக சொல்கின்றார். இந்த கருத்தை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் கொண்டிருந்தார். சில சஹாபாக்கள் கொண்டிருந்தார்கள், நோன்பு பாவங்கள் நோன்பை முறிக்கும். எனவே ஒரு பாவத்தை செய்தால், நோன்பு பிடித்துக் கொண்டு பாவம் செய்தால் அவருடைய நோன்பு முறித்து போகிறது. அவர் இனி இன்னொரு முறை அதனை கலா செய்ய வேண்டும். எவ்வாறு தாகித்திருந்து சகிக்க முடியாமல் தண்ணீரை குடித்தால் நோன்பு முறிந்து இன்னொரு முறை கலா செய்ய வேண்டுமோ, அதே போன்றுதான் பாவம் செய்தால் நோன்பு முறியும், அவர் அதனை கலா செய்ய வேண்டும் என்ற கருத்தை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ற சில சஹாபாக்கள் கொண்டிருந்தார். இமாம் அவுசாஇ என்ற தாபியங்களுடைய ஒரு இமாம் இதே கருத்தை கொண்டிருந்தார். பின்னால் வந்த இமாம் இப்னு ஹஸம் அவர்களும் பாவங்கள் நோன்பை முறிக்கும் என்ற கருத்தை கொண்டிருந்தார்.
நாங்கள் பின்பற்றுகிற மதுஹபுகள் அந்த கருத்தை கொண்டிருந்தாவிட்டாலும் கூட, பாவங்கள் நோன்பை முறிக்கும் என்ற கருத்தை கொண்டில்லாவிட்டாலும் கூட இந்த கருத்தை ஏற்றுக்கொண்டார். உதாரணமாக மாலிகி மதுஹபின் ஒரு இமாம் அபூபக்கருல் இப்னுல் அரபி, அபூபக்கருல் இப்னுல் அரபி சொல்கிறார்கள், இந்த ஹதீஸின் படி நாங்கள் என்ன விளங்கிக் கொள்கிறோம் என்றால், நோன்பு பிடித்துக் கொண்டு ஒருவர் பாவம் செய்தால் அந்த பாவத்தின் காரணமாக நோன்பு பயனற்று போகிறது, எந்த விதமான பயனும் இல்லாமல் போகும். பசித்திருந்தது மட்டும்தான் அவருக்கு எஞ்சுகிறது. எனவே மறுமையில் அவர் நோன்பு பிடிக்காதவர் போன்று கணிக்கப்படுவார். நோன்பு பிடிக்காதவர் போன்றுதான் அவர் மறுமையிலே கவனிக்கப்படுவார். இந்த கருத்தை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கே சொன்னார்கள் என்று அபூபக்கர் இப்னு அரபி இந்த ஹதீஸ்க்கு விளக்கம் சொல்லும் போது சொல்வார். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இதிலிருந்து நாங்கள் என்ன புரிந்து கொள்கிறோம் என்றால், நோன்புக்கு ரெண்டு அடிப்படை பகுதி இருக்கிறது. ஒன்று, உடல் வருத்தி பசித்திருந்து தாகித்திருந்து மனைவியோடு உறவாடாமல் இருப்பது ஒரு பகுதி. அது மாத்திரமல்ல நோன்பு, அது ட்ரெடிஷனல் நோன்பு, பாரம்பரிய நோன்பாக மாறிவிட்டது. அதுதான் நோன்பு என்று நாங்கள் நினைத்திருக்கிறோம். ஆனால் நோன்பு அது மட்டுமல்ல, நோன்பு என்பது பாவங்களிலிருந்து விலகி இருப்பதற்கான ஒரு பயிற்சி. நோன்பின் போது ஒருவர் பாவங்களிலிருந்து விலகி இருப்பதிலே சரி கவனமாக இருக்க வேண்டும். உதாரணமாக நாங்கள் நோன்பு பிடித்து விட்டால் தண்ணீர் இந்த வாயினுள்ளே போய் வயிற்றினுள்ளே போகாமல் இருப்பதில் மிக கவனமாக இருக்கும். எனவே முங்கி குளிப்பதனை, நீராடி அதாவது நீந்தி குளிப்பதனை கூட தவிர்த்து கொள்ள முயல்வோம். வாய்க்குள்ளால் தண்ணி போய்விடலாம் என்று பயப்படுவோம். அதே போன்று கறிக்கு உப்பு பார்ப்பதை கூட நாங்கள் பயப்படுவோம். ஏன் வயிற்றினுள்ளே கறி போய்விடுமோ என்ற பயம் இருக்கு. இதே போன்று பயப்பட வேண்டும் பாவம் செய்வது பற்றி. நோன்பு பிடித்துக் கொண்டிருக்கும் போது பாவம் செய்வது பற்றியும் இதே வகையான பயம் எங்களுக்கு இருக்க வேண்டும். கறிக்கு உப்பு பார்ப்பதை பயப்படுவது போன்று, நீந்தி குளிப்பதை பயப்படுவது போன்று, அதே போன்ற பயம் எங்களுக்கு பாவம் செய்வது பற்றியும் இருக்க வேண்டும் என்ற உண்மையை தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸினூடாக எங்களுக்கு சொல்கின்றார். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, ஒரு மனிதன் நோன்பு காலத்திலே ஒரு கடும் பயிற்சியிலே ஈடுபடுகின்றார். அந்த 30 நாட்களும் ஒரு கடும் பயிற்சியிலே ஈடுபடுகின்றார். எவ்வாறு பாவங்களை தவிர்த்து ஒதுங்கி இருப்பது, தப்பி தவறி பாவத்திலே தவறி ஈடுபட்டு விட்டால் மிகவும் வேகமாக பாவ மன்னிப்பு கேட்டு தன்னுடைய நோன்பை எவ்வாறு பாதுகாத்துக் கொள்வது என்ற ஈடுபாடு ஒரு கண்டிப்பாக ஒரு நோம்பாளிக்கு இருக்க வேண்டும் என்றுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்.